தலைப்புச் செய்திகள்.
பண்டாரவளையில் கல் உடைக்க பயன்படுத்தப்படும் வெடி வெடித்ததில் இருவர் உயிரிழந்துள்ளனர். மின்சார கட்டணத்தை பதிமூன்று தசம் ஐந்து ஆறு சதவீதத்தால் அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் கடற்பகுதியில் கைப்பற்றப்பட்ட படகிலிருந்து ஐம்பது கிலோ ஹசீஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. நாட்டில் பத்து வீதமானவர்கள் தங்களுக்கு சிறுநீரக நோய் இருப்பதை அறியாது இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை காலத்தில் மழை பெய்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜென்டினாவில் சிறுவர் குற்றவாளிகளின் வயது பதினான்காக குறைக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
பண்டாரவளை மாப்பேட்டிய பகுதியில் இன்று இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த பகுதியில் கல் உடைப்பதற்காக வெடி வைத்த போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இதன்போது ஏற்பட்ட பாறைச் சரிவு காரணமாகவே அங்கு நின்றிருந்த இருவரும் பாறைகளுக்கு இடையில் சிக்கொண்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ள காவல்துறையினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து அவர்களை மீட்கும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஆனால் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளதாக லியங்கவெல காவல்துறை எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தது. பாறைகள் சரிந்துள்ளமையால் குறித்த இருவரின் உடலங்களை மீட்பதில் பெரும் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனவே உயிரிழந்தவர்களின் உடலங்களை மீட்டெடுப்பதற்காக இராணுவத்தினரின் உதவியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பண்டாரவளை பூனாகலை வீதியின் பதினாறு முதல் பதினேழு கிலோமீட்டர் தூண்களுக்கு இடையில் இந்த கல்குவாரி அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான மின்சார கட்டண உயர்வு குறித்து இலங்கை மின்சார சபை யோசனையொன்றை முன்வைத்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார கட்டணத்தை பதிமூன்று தசம் ஐந்து ஆறு சதவீதமாக அதிகரிக்க இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஜூன் முப்பதாம் திகதி வரையிலான காலப்பகுதிக்காக இந்த மின்சார கட்டண திருத்த கோரிக்கையை இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ளது. மன்னார் தெற்கு கடற்பரப்பில் கைப்பற்றப்பட்ட படகொன்றிலிருந்து ஐம்பது கிலோகிராமுக்கும் அதிகமான ஹசீஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் சந்தேக நபர்கள் இருவரும் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக மன்னாரின் தெற்கு கடலில் நடத்தப்பட்ட சிறப்பு கடற்படை நடவடிக்கையின் போது போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்ட டெங்கி படகொன்றும் இன்று காலை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து பொதிகளுடன் படகில் இருந்து சந்தேக நபர்கள் இருவர் மன்னார் தாழ்வுபாடு இறங்குதுறைக்கு அழைத்து வரப்பட்டனர். அத்துடன் நிபுணத்துவ பரிசோதனையின் போது படகில் இருந்த இரண்டு பொதிகளில் ஐம்பது கிலோகிராமை விட அதிகமான ஹசீஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
சாதாரண தர பரீட்சை காலத்தில் மழை பெய்யலாம் என்பதால் அபாய நிலையிலுள்ள பாடசாலைகள் குறித்த தகவல்கள் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மோசமான வானிலை காலத்தில் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய பாடசாலைகள் செயற்பட வேண்டும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். அதன்படி பாடசாலைகள் அமைந்துள்ள இடங்கள் மற்றும் மக்கள் கூடும் இடங்கள் குறித்து வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் எதிர்கால முன் அறிவிப்புகள் மற்றும் இது தொடர்பாக வெளியிடப்படும் அறிவிப்புகள் குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு திணைக்களம் கூறியுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கு மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் பதுளை, நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் பலத்த இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே நுவரெலியா சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று காலை முதல் தொடர்ந்து கடுமையான மழையுடன் பனிமூட்டம் நிலவி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அதன்படி நுவரெலியா, கந்தப்பளை, நானுஓயா, லிந்துலை போன்ற பகுதிகளில் கடுமையான மழையுடன் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதன் காரணமாக வாகனங்களை செலுத்தும் போது முன்பக்க விளக்குகளை ஒளிரவிட்டு வாகனத்தை செலுத்துமாறு சாரதிகளிடம் காவல்துறையினர் கோரியுள்ளனர். அதே நேரம் நுவரெலியா பதுளை பிரதான வீதி, நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதி மற்றும் நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என போக்குவரத்து காவல்துறையினர் கோரியுள்ளனர். இலங்கையில் பத்து சதவீதமான சிறுநீரக நோயாளர்கள் தங்களுக்கு நோய் இருப்பதை அறியாத நிலையில் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேசிய சிறுநீரகவியல் இரத்த சுத்திகரிப்பு மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நிறுவனத்தின் விசேட நிபுணர் மருத்துவர் அர்ஜுன மாரசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீரிழிவு நோயை சரியாக கையாள தவறுபவர்களுக்கு சிறுநீரக நோய் ஏற்படும் அபாயம் மிக அதிகமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பல நோயாளர்கள் நோய் முற்றிய நிலையை எட்டும் வரை தங்களுக்கு பாதிப்பு இருப்பதை உணர்வதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் உயர் இரத்த கொழுப்பு அல்லது அதிக இரத்த சர்க்கரை அளவு கொண்டவர்கள் முறையாக சிறுநீரக பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். எனவே நோயை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிவது தீவிரமான சிக்கல்களை தவிர்ப்பதற்கு மிகவும் அவசியமானது என்றும் விசேட நிபுணர் மருத்துவர் அர்ஜுன மார்சிங் தெரிவித்துள்ளார்.
சட்ட உதவி கோரும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை புரிந்து கொண்டு உதவி வழங்கப்பட வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வலியுறுத்தியுள்ளார். சட்ட உதவி மையங்களில் பணிபுரியும் சட்ட அதிகாரிகளின் திறன்கள், அறிவு மற்றும் திறனை மேம்படுத்துவதற்கான பயிற்சி பட்டறையின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீதிக்கான அணுகல் பாகுபாடின்றி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சட்ட உதவி கோரும் அனைவரையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சட்ட அதிகாரிகளின் பொறுப்பு என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்ட உதவி ஆணைக்குழுவுக்கு வருபவர்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்வதுடனே சட்ட உதவியை கோருபவர்கள் என்றும் நீதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சட்ட உதவி கோரும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை புரிந்து கொண்டு அதிகபட்ச உதவியை வழங்க வேண்டும். குறித்த நபரின் பிரச்சினை எமக்கு முக்கியமில்லை என்றாலும் சட்ட உதவியை தேவைப்படும் நபருக்கு அந்த பிரச்சினை மிகப்பெரிய பிரச்சினையாக இருக்கலாம் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அர்ஜென்டினாவில் சிறுவர் குற்றவாளிகளாக கருதப்படும் வயது எல்லை பதினாறிலிருந்து பதினான்காக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கான சட்டமூலம் தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த நாட்டு ஜனாதிபதி ஜேவியர் மிலே தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் குழுவினர் சிறுவர்களை பயன்படுத்தி படுகொலை உள்ளிட்ட கொடூரமான குற்றங்களில் ஈடுபடுவதை தடுக்கவே இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் மூலம் தற்போது செனட் சபையின் இறுதி ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. எனினும் இந்த சட்டத்தினூடாக சிறுவர்களை சிறையில் அடைப்பதால் அவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படும் என தெரிவித்து மனித உரிமை ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி முதலாம் தேதி முதல் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் நான்கு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் ஒரே நாளில் அதிகபட்ச சுற்றுலா பயணிகளின் வருகை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பதிவாகியுள்ளது. அதன்படி குறித்த திகதியில் பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தொரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்தியாவிலிருந்து மாத்திரம் எழுபதாயிரத்து எண்ணூற்று எண்பது சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இதேவேளை பிப்ரவரி மாதத்தின் முதல் பன்னிரண்டு நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து நானூற்று அறுபது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் ஸ்கொட்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இங்கிலாந்து அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து அணி பத்தொன்பது தசம் நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்தும் நூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றது. இதேவேளை ஓமான் அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் அயர்லாந்து அணி தொன்னூற்று ஆறு ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய அயர்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று முப்பத்து ஐந்து ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்தும் இருநூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஓமான் அணி பதினெட்டு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்து ஒன்பது ஓட்டங்களை மாத்திரம் பெற்று போட்டியில் தோல்வியை தழுவியது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். பண்டாரவளையில் கல் உடைக்க பயன்படுத்தப்படும் வெடி வெடித்ததில் இருவர் உயிரிழந்துள்ளனர். மின்சார கட்டணத்தை பதிமூன்று தசம் ஐந்து ஆறு சதவீதத்தால் அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் கடற்பகுதியில் கைப்பற்றப்பட்ட படகில் இருந்து ஐம்பது கிலோ ஹசீஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. நாட்டில் பத்து வீதமானவர்கள் தங்களுக்கு சிறுநீரக நோய் இருப்பதை அறியாது இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை காலத்தில் மழை பெய்தால் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜென்டினாவில் சிறுவர் குற்றவாளிகளின் வயது பதினான்காக குறைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.